السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد ரபிஷ்ரஹலி சதரி வயசில்லி அம்ரி வஹலுல் உக்குதத்தம் இல்லிசான் இஃப்கோ கவுலி கண்ணியத்துக்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹுவின் அரடியார்களே எல்லாம் உள்ள ஏகதேவனின் அருள் நம்மை நல்வழிப்படுத்த வந்த நபிகள் நாயகம் சல்லாஹு அலைஹு செல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழிநடந்த அனைத்து நல்லோரும் மீதும் ஜுமாவினுடைய வணக்க வழிபாட்டை நிறைவேற்ற இங்கே அமர்ந்திருக்கும் நம் அனைவரும் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாறு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே அல்லாஹரப்புள்ள அளமின் மனித சமூகம் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக நமது வாழ்க்கை வழிகாட்டியாக திருக்குறானை அருளினான் ஒவ்வொரு முஸ்லிமுடைய வாழ்வும் அல்லாஹ வழங்கிய அருள்மறை வேதமாம் திருக்குறா திருக்குறானோடு பிணைக்கப்பட்டுள்ளது அவனுடைய வாழ்க்கைக்கு திருக்குறான் தான் வழிகாட்டுகிறது திருக்குராணில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உள்ள அல்லாஹவின் வார்த்தைகள் அல்லாகவின் வார்த்தைகளை கொண்டு ஒரு முஸ்லிம் எப்போதும் தன்னுடைய வாழ்க்கையில் பயன்பெறக்கூடியவனாக படிப்பினை பெறக்கூடியவனாக இருக்க வேண்டும் அதற்குத்தான் அல்லாஹரப்புல்லாலுமீன் இந்த குரானை இருக்கிறார் ஆனால் முஸ்லிம் சமூகம் எதற்கெல்லாமோ நேரம் செலவிடுகிறார்கள் பல்வேறு காரியங்களை பல மணி நேரத்தை செலவிடக்கூடிய முஸ்லிம் சமூகம் திருக்குரானை வாசிப்பதற்கும் திருக்குரானில் உள்ள கருத்துக்களை சிந்தித்து படிப்பினை பெறுவதற்கும் நேரம் செலவழிப்பதற்கு தயங்குகிறார்கள் அல்லாஹல் திருக்குரானோடு நாம் கொள்ள வேண்டிய தொடர்பை பற்றி அல்லாஹு சொல்கிறான் குரான் இவர்கள் குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா மக்காவில் உள்ள இணை வைப்பாளர்களுக்கு மக்காவில் உள்ள இறை மறுப்பாளர்களுக்கு அல்லாஹு ரபுல்லாலமின் நபிகள் நாயகம் மூலமாக திருக்குறானின் வசனங்களை அறிவுரையாக சான்றாக முன்வைக்க செய்தார் அவ்வாறு தூதர் குரானின் வசனங்களை சொல்கின்ற பொழுது இணை வைப்பாளர்கள் அந்த வசனங்களை செமிமடுப்பதற்கு தயார் இல்லை அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கருத்துக்களை சிந்திப்பதற்கும் தயார் இல்லை தாங்கள் காலம் காலமாக எந்த மனைமைகளில் மூழ்கி திளைத்திருந்தார்களோ எந்த அனாச்சாரங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்களோ அவற்றிலேயே இணை வைப்பாளர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள் குரானின் கருத்துக்களை செவிமடுப்பதற்கு தயாரில்லை அந்த செயலை அல்லாஹ் கண்டிக்கும் விதமாகத்தான் திருக்குறானில் கேள்வி எழுப்புகிறான் அஃபலா எத்த தப்பருங்கள் குரான் இவர்கள் குரானை சிந்திக்க மாட்டார்களா குரான் மூலம் உங்களுக்கு சொல்லப்படுகிற கருத்து என்ன குரான் மூலம் உங்கள் வாழ்க்கைக்கு எவ்விதம் வழிகாட்டப்படுகிறது அதில் சொல்லப்படுகிற அறிவுரை என்ன அந்த அறிவுரையை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தும் பொழுது நீங்கள் அடையக்கூடிய நன்மைகள் அந்த அறிவுரையை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்த தவறும் பொழுது நீங்கள் அடையக்கூடிய பாதகங்கள் தீமைகள் இதெல்லாம் சிந்திக்க வேண்டும் அல்லவாள் உங்கள் தானே இந்த அறிவுரைகள் முன்வைக்கப்படுகிறது நீங்கள் சிந்திக்க ஆனால் உங்கள் உள்ளங்களில் பூட்டுக்கள் உள்ளனவா என்று கேள்வி எழுப்புகிறார் இறை மறுப்பாளர்களுக்கு அல்லாஹ் எந்த கேள்வியை முன்வைத்தாரோ அதே நிலையில் தான் இன்றைக்கு முஸ்லிம் சமூகமும் இருந்து கொண்டிருக்கிறது காலம் காலமாக எந்த நம்பிக்கையில் இருந்தார்களோ தங்கள் முன்னோர்கள் எந்த நம்பிக்கை போதித்தார்களோ அதிலேயே உழைந்து கொண்டிருக்கிறார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் குர்ஹான் என்கிற இறை வேதத்தை நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் அதன் மூலம் அல்லாஹ் நமக்கு வாழ்வியல் வழிகாட்டி நெறிமுறைகளை வழங்கியிருக்கிறார் இவ்வுலகில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்கிற சட்டங்களை கட்டளைகளை அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிறார் ஆகவே குரானை நான் ஒவ்வொரு தினமும் வாசிக்க வேண்டும் குரானில் அல்லாஹ் எனக்கு சொல்லியிருக்கிற அறிவுரைகளை ஒவ்வொரு தினமும் நான் படிக்க வேண்டும் அதிலிருந்து பாடங்களை பெற வேண்டும் என்கிற சிந்தனை கொண்ட முஸ்லிம்கள் மிக மிக குறைந்த நபரில் உள்ளவர்களாகத்தான் இருக்கிறார்கள் குரான ஓதக்கூடியவர்கள் கூட அரபு மொழியில ஓதுவாங்க அரபு மொழியில ஓதுவது நன்மை மாற்று கருத்துக்கே இடம் இல்லை ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா அலிப் ஒரு எழுத்து லாம் ஒரு எழுத்து மீம் ஒரு எழுத்து அப்ப அலிப்லாமீம் என்று சொல்லும் பொழுது மொத்தம் முப்பது நன்மைகள் கிடைத்து விடுகிறது என்று நபிம் சொன்னாங்க ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை முப்பது நன்மை கிடைச்சிடும் வெறும் அலிப்லாமீம் சொல்லிட்டாங்க குரான்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய எந்த வார்த்தையை சொன்னாலும் நன்மைதான் அது அல்லாஹுவின் கலாமை அல்லாஹவின் வார்த்தையை நாம் அப்படியே சொல்கிறோம் என்கிற அடிப்படையில் குரானை ஓதை கொண்டிருக்கும் பொழுது நீங்க படிக்கிறீங்க சொன்னாலே நன்மை ஏன் அதே மாதிரி அல்லாஹ் சொன்ன எழுத்துக்கள் தானே சீன் ஒரு எழுத்து யா ஒரு எழுத்து தோ ஒரு எழுத்து அலிப் ஒரு எழுத்து நூன் அஞ்சு எழுத்து இருக்கு ஐம்பது நன்மை செய்தான்னு சொன்னா ஐம்பது நன்மை குரானை ஓதும்போது அடுத்தவர்களை செய்தாலும் திட்டும்போது இல்லை வீட்டுல மனைவி மக்களையோ பிள்ளைகளையோ நண்பர்களையோ செய்தான் சொன்னா அந்த செய்தாளுக்கு நன்மை இல்லை குரான நீங்க ஓதுறீங்க அதுல செய்தித்தாள் என்று ஒரு வார்த்தை இடம்பெறுகிறது அதனை நீங்கள் அப்படியே உச்சரிக்கின்ற பொழுது உங்களுக்கு ஐம்பது நன்மை கிடைச்சது குரான்ல இபிலிஸ் என்று வரும் இபிலிஸ் சொன்னா உங்களுக்கு நன்மை குரானில் என்று இடம்பெறும் என்று சொன்னால் நன்மை அப்ப குரானை வாசிக்கின்ற பொழுது அல்லா சொன்ன அதே மொழியில் அதே நடையில் நாம் ஓதுகின்ற பொழுது ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை இது அல்லாவுடைய களம் அதனால அல்லாஹ் நமக்கு ஒரு சிறப்பை தருகிறார் அந்த நன்மையை நம்ம அடையணும் மாற்றுக்கருத்து இல்லை அதோடு நாம் விடக்கூடாது வெறுமனே ஒருவர் அரபு மொழியில் கூடானே ஓதுகிறார் அதில் இடம்பெறக்கூடிய கருத்துக்களை சிந்திப்பதில்லை அதில் இடம்பெறக்கூடிய கருத்துக்களை கவனத்தில் கொள்வதில்லை அதனால் அவர் பெரிய நன்மைகளை தம்முடைய வாழ்வில் பெரிய மாற்றத்தை அடைந்து விட முடியாது ஒரு எதத்துக்கு பத்து நன்மை அது கிடைத்து விடும் அல்ல என்ன சொன்னான் என்று பார்க்க வேண்டும் அல்லவா அல்லாஹை பயன்படுத்திய வார்த்தை என்ன இவர்கள் குரானை இவர்கள் குரானை சிந்திக்க மாட்டார்களா என்று அல்லாஹ் ஓத வேண்டும் அது தனிப்பாற்று அதை தாண்டி சிந்திக்க அல்ல எனக்கு இதுல என்ன சொல்றான் இதில் எனக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஹலால் ஹராம் எது இதில் எனக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒழுங்குமுறை எது இதில் நான் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் என்ன என் மீது சுமத்திருக்கிற கடமை என்ன எல்லாவற்றையும் சிந்தித்து குரானில் இருந்து தாக்கம் பெற்று நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்ளும் வகையில் குரானோடு ஒரு முஸ்லிம் பிணைப்பை கொள்ளல் தொடர்பை கொள்ளணும் இறை மறுப்பாளர்கள் தான் குரானில் உள்ள எந்த கருத்தையும் சிந்திக்க மறுத்தார்கள் அவர்களுக்கு பல்வேறு உதாரணங்களை அல்லாஹ் சொன்னான் நபியல் நாயகத்தின் மூலம் மக்காவில் உள்ள இணை வைப்பாளர்களுக்கு பல உதாரணங்கள் அல்லாகவே உதாரணம் காட்டி பேசினார் அதையெல்லாம் சிந்திக்க மறுத்தார்கள் படிப்பினை பெற மறுத்தார்கள் அப்படி முஸ்லிம்கள் அமைந்து விடக்கூடாது அப்படி ஒரு முஸ்லிம் குரான படித்து அதனுடைய கருத்துக்களை சிந்திக்க முற்படும் பொழுது பல்வேறு நன்மைகளை பெறுபவராக மாறிவிடுவார் அவருடைய வாழ்க்கையில பல்வேறு தாக்கங்கள் கிடைக்கும் அல்லாஹ் சொன்ன ஒன்றொன்றிலிருந்தும் உரிய படிப்பினைகளை பெறுகிற முஸ்லிமாக அவர் மாறுவார் குரான் முழுக்கவுமே நமக்கு பாடங்கள் தான் படிப்பினைகள் தான் அல்லாஹு சொல்லுகிற பாடம் அல்லாஹ் நமக்கு முன்வைக்கின்ற படிப்பினை அல் கலம் என்கிற அத்தியாயம் அந்த அத்தியாயத்தில் ஆலமீன் மக்காவில் உள்ள இணை வைப்பாளர்களுக்கு தோட்டத்து வாசிகளை முன்னுதாரணமாக ஒரு உதாரணமாக சொல்லி ஒரு பாடம் நடத்துகிறார் அவர்களுக்கு சில படிப்பினை ஊட்டுகிறான் அந்த பாடம் அந்த படிப்பினை இன்றைக்கு நமக்கும் தேவை என்கிற அடிப்படையில் அந்த வசனங்களை நாம் இன்றைக்கு பார்க்கணும் அல் கலம் என்கிற அறுபத்தி எட்டாவது அத்தியாயத்துல நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே பார்ப்பீர்களே ஆனால் நபியல் அல் நாகிம் சலல்லா அலிஸ்லாம் அவர்களுக்கு ஆறுதலாக சில விஷயங்களை சொல்கிறார் ரசுல்லா இறை தூதர் என்கிற பொறுப்பை சுமந்து நபித்துவத்தை மக்கள் மத்தியில் எடுத்துரைத்தார்கள் அதனால அல் அந்த மக்கள் ரசூல்லாவை பழித்தார்கள் ஒரு சூனியம் வைக்கப்பட்டவர் உளறுகிறார் பிளற்றுகிறார் என்றெல்லாம் விமர்சனங்களை முன்வைத்தார்கள் அதுக்கல்ல ஆறுதல் சொல்கிற விதமாகத்தான் அந்த அத்தியாயத்தினுடைய துவக்கம் அமைகிறது நூன் ஒரு கலமை ஒமா எஸ்தரோன் நூன் பேனாவின் மீது சத்தியமாக எழுதுகோள் மீது சத்தியமாக அவர்கள் எழுதுவதன் மீது சத்தியமாக மா அன் தபி அமத்தி ரப்பிக்கவி மஜ்னூன் உமது இறைவனின் அறுப்புடையால் நீர் பைத்தியக்காரன் அல்ல அவங்க என்ன உன்ன பைத்தியக்காரங்களாவே உமக்கு எந்த பைத்தியமும் இல்லை மா அந்தபி தபி அமத்தி ரப்பிக்கவி மஜ்னூன் உமது இறைவனின் அண்குடையால் நீங்கள் பைத்தியக்காரர் அல்ல உங்களை பைத்தியம்னு சொல்றாங்களா உங்களில் யாருக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது என்பது நபியே நீங்களும் விரைவில் பார்ப்பீர்கள் அவர்களும் பார்ப்பார்கள் அல்ல பதில் சொல்லி ஆரம்பிக்கலாம் இறை தூதருக்கு இறை வைப்பாளர்கள் முன் வைக்கிற அந்த விமர்சனத்தால் சில பாதிப்பு ஏற்படும் பொழுது எந்த நபரா இருந்தாலும் எந்த மனுஷனா இருந்தாலும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படும் பொழுது சில பாதிப்புகள் வரும் சில கவலைகள் வரும் அதற்கு அல்லா சொல்லுகிற வசனங்களும் அறிவுரைகளுமே அருமருந்து தூதருக்கே அந்த அருமருந்து தேவைப்படுகிறது தூதருக்கே அந்த ஆறுதல் தேவைப்படுகிறது தன்னுடைய தூதரை அல்ல ஆறுதல் படுத்தலாம் உங்களை பார்த்து பைத்தியக்காரன்னு சொல்றாங்களா நீங்களும் அறிவீர்கள் பார்ப்பீர்கள் அவர்களும் விரைவில் பார்ப்பார்கள் உங்களில் யாருக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது என்பதை மிக விரைவில் அவர்களும் பார்ப்பார்கள் உங்களுக்கும் நான் காட்டுறேன் அஸ் அல்லா ரசூல்லாவுக்கு ஆறுதல் சொல்லி ஆரம்பிக்கிறார் அப்படியே பல்வேறு செய்திகளை அவர்களுக்கு சொல்லிக்கொண்டே வரும் பொழுது அந்த அத்தியாயத்தினுடைய பதினேழாவது வசனம் பதினேழாவது வசனத்திலிருந்து நீங்க பார்க்கணும் அதுல தான் அந்த தோட்டத்து வாசிகளை பற்றி உதாரணம் சொல்றான் இன்னா பலவுனாகும் நபியே இந்த மக்கா வாசிகளை நாம் சோதிக்கின்றோம் கமா பலவுனா சாபல் ஜன்னா இதற்கு முந்தைய சமுதாயத்தில் ஒரு தோட்டத்து வாசிகளை சோதித்ததை போல இவர்களையும் நாம் சோதிக்கிறோம் இங்கதான் அல்ல உதாரணத்தை சொல்றோம் இவங்க நிலைமை எப்படி தெரியுமா இவங்களை நான் சோதிச்சுக்கிட்டு இருக்கிறேன் தெரியல அவங்களுக்கு இதே போன்று இதற்கு முன்பு இதுக்கு முன்னால வாழ்ந்த சமுதாயத்துல ஒரு தோட்டத்து மக்களை நான் சோதித்தேன் அல்ல அவர்களுக்கு வைத்திருக்கிற பேரு அசாபுல் ஜன்னா தோட்டத்து வாசிகள் தோட்டத்து மக்கள் என்ன வாசிகளை கொண்டு அல்லாஹ் சோதித்த விசனை விஷயம் என்ன அல்லாஹ் சொல்கிறான் அவங்க தோட்டத்துல நிறைய விஷயங்களை பயிரிட்டு இருக்கிறாங்க அறுவடைக்கு போறாங்க அவங்க சொன்னாங்களா இது அத்துசமும் அவங்க இரவில் பேசிக் கொள்கிறார்கள் நாளை காலையில நம்ம அறுவடை பண்ண போறோம் சத்தியம் செய்து சொல்கிறார்கள் காலையில அறுவடை செய்ய போகிறோம் காலையை அடிந்ததும் நாம் அறுவடை செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க உங்களா எஸ்தனும் அவர்கள் இன்ஷா அல்லா என்றே கூறவில்லை அப்படிங்கிறான் காலையில அறுவடைக்கு போறோம்னு பேசிக்கொண்டார்கள் சத்தியம் செய்து சொன்னார்கள் அந்த இருந்தார்கள் அறுவடை மூலம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை கணக்கீடு செய்து கொண்டிருந்தார்கள் ஆனால் இன்ஷா அல்லா என்று அவர்கள் கூறவில்லை ஆகவே அலிஹா தா ரிக்க அவ்வாறு அவர்கள் பேசிக்கொண்டு இரவில் தூங்கச் செல்கின்ற பொழுது உமது இறைவனின் ஒரு கூட்டம் அவர்களை அந்த தோட்டத்தை சூழ்ந்து கொண்டது அந்த தோட்டத்தை சூழ்ந்து கொண்டது உமது இறைவனின் புறத்திலிருந்தும் உள்ள ஒரு கூட்டம் அந்த தோட்டத்தை சூழ்ந்து கொண்டது அவங்க நைட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க காலையில கண்டிப்பா லாபம் தாங்க நமக்கு அறுவடைக்கு போறோம் விளைச்சலை எல்லாம் பார்க்கிறோம் வியாபாரம் பண்றோம்னு கால் நிறைய கணக்கு பண்றாங்க ஒரு வார்த்தை அல்லாஹுதான் நமக்கு இந்த செல்வத்தை தந்தாங்கிற உணர்வு வேண்டும் அல்லவா அந்த உணர்வு இல்லை அந்த எண்ணம் இல்லை எப்படி நிலைமை மாறலாம் என்கிற ஒரு சிந்தனை அந்த சிந்தனை இல்லை இன்ஷா அல்லாங்கிற வார்த்தையே இல்லை அல்லாவை பொறுத்தவரையிலையும் மனிதர்கள் நாம அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற செல்வம் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற எல்லா விதமான காரியங்கள்லையும் எப்போதும் அல்லஹவை நாம் நினைக்க வேண்டும் என்பது அல்லாஹ் விரும்புவோம் அல்லாஹ் நம்ம நினைக்கணும் இது எனக்கு அல்லாஹ் தந்திருக்கலாம் இது நிரந்தரமானது அல்ல இதனுக்கு தந்திருக்கிறான் இதன் புகழ் அல்லாவுக்கே என்னுடைய அறிவு இல்லை என்னுடைய உழைப்பு இல்லை இது எப்போது வேண்டுமானாலும் என்னிருந்து பறிக்கப்படலாம் ஏன் இதனுடைய முழு அதிகாரமும் அல்லாஹ்விடம் இருக்கிறது ஏன் திறமையிலால என்னுடைய உழைப்பினால நான் அடைந்தவை கிடையாது இதன் முழுக்க முழு பெருமையும் அல்லாஹ்விடம் இருக்கிறது அல்லாஹ் நான் எந்த நேரத்திலையும் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் உண்டாக்குவான் இந்த சிந்தனை எப்போதும் ஒரு மனிதனுக்கு இருக்கணும் அதை அவர்கள் மறந்தார்கள் அல்லாஹ் சொல்கிறான் இன்ஷா அல்லானே சொல்லல என்னை தானே கொடுத்தேன் என்னை மறந்து இன்ஷா அல்லாஹ் கூறாமல் அவர்களாக பேசிக் கொண்டார்கள் ஆகவே அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக தூங்கிக்கிட்டு இருக்கும் போதே என்னுடைய ஒரு கூட்டத்தை அந்த தோட்டத்துக்கு அனுப்பிட்டேன் அப்படின்னா என்ன வேதனையை கொடுத்துட்டேங்களா அல்லாஹ் தோட்டத்தையே நாசம் செய்யும்படியான ஏதோ ஒன்றை அல்ல அனுப்பிவிட்டான் அது புயல் காற்றால் மழை வெள்ளமா நெருப்பா என்னன்னு குழாய் வசனத்துல இல்லை என்னுடைய ஒரு கூட்டம் அங்கே அந்த தோட்டத்திற்கு சென்று விட்டது தோட்டத்திற்கு சென்று என்ன வானது ஒன்றுமே இல்லாதது போல் அந்த தோட்டம் மாறிவிட்டது தோட்டத்தில் என்னெல்லாமோ பயிரிட்டு இருக்கிறான் உதாரணமா நம்ம பேச புரிந்து கொள்வதற்கு ஏற்ப பயிரிட்டு இருக்கிறான் தக்காளி பயிரிட்டு இருக்கிறான் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பல்வேறு பழங்கள் பல்வேறு நெல்லு ஏக போகமாக பயிரிட்ட ஒரு தோட்டமாக இருக்கின்ற பொழுது காலையில பெரும் கனவோடு அறுவடை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் அவன் இருக்கின்ற பொழுது ஒண்ணுமே இல்லை அப்படி ஒரு அங்கே பயிரிடப்பட்டதற்கு உண்டான அடையாளமே இல்லாம தொடர்ச்சி எடுத்துட்டான் அல்ல அல்ல சொல்ல அது ஒன்றும் இல்லாதது இப்போ ஆகிவிட்டது அந்த நிலத்துக்கு வந்து பார்த்தா ஒண்ணுமே இல்லை இதுக்கு முன்னால இந்த நிலத்துல பயிரிட்டு இருந்தார்களா விவசாயம் பண்ணாங்களா அதுக்கான அறிகுறியே இல்லாம அந்த ஆக்கிட்டோம் அப்படி ஆனதற்கு பிறகு அவங்க அந்த இந்த நடந்தது அவங்களுக்கு தெரியல அவங்க வரும்போது பேசிக்கிட்டே வந்தாங்களாம் நெகுது அலா ஹரிசிக்கும் இன்குத்தும் சாரிமி அங்க காலையில போயிருவோம் போய் அறுவடை பண்ணுவோம் எத்த ஹாபத்தும் ரகசியமானவர்கள் பேசிக்கொண்டே வந்தார்கள் என்ன அல்லா எது குல எவம் அழைக்கும் மிஸ்கின் அறுவடை பண்ணும் போது மிஸ்கின் யாரும் வந்துடக்கூடாது என்றும் பேசிக்கொண்டு வந்தார்கள் அல்லா பாருங்க எதையெல்லாம் அல்ல கவனிக்கலாம் பாருங்க அவன் பெருமிதத்தோடு வர்றான் அறுவடை பண்ண வரும்போது அந்த கூட்டத்துல உள்ளவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்களா இப்போ அறுவடை பண்ணுற நேரத்தில் மிஸ்கின்லாம் வந்து ஏன் வந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கணும் மிஸ்கின்கள் நம்மிடம் உழைத்து விடக்கூடாது ஏழைகள் நம்மிடம் உழைத்து விடக்கூடாது என்று பேசிக்கொண்டு வந்தார்கள் அப்படின்னா என்ன அல்லா விரும்புகிறாள் உனக்குன ஒரு செல்வத்தை தந்தா அந்த செல்வத்துல உன்னால் இயன்றது ஏழைகளுக்கு கூட மிஸ்கின் மிஸ்கின்கள் வந்தால் அவர்களுக்கும் கூட அது அல்ல விரும்புறான் கொடுக்கிற பண்பு அல்ல விரும்புறான் கொடுக்க கூடாதுங்கிற சிந்தனையின் வெளிப்பாடாக நம்மிடம் வரக்கூடிய பேச்சுக்களை அல்ல வெறுக்கலாம் அவர் கொடுத்துடக் கூடாது இவனுக்கு அவன் வந்துடக்கூடாது இவன் வந்துடக்கூடாது எந்த அளவுக்கு அல்ல குடுக்கிற பண்பு ஆர்வம் முற்றானால் சொத்து பங்கீடை பற்றி அல்லாஹ் சொல்வான் வேற ஒரு அத்தியாயத்துல அந்த சொத்து பங்கீடை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுதுமத்தி எத்தாமாக்கி நீங்க சொத்து பங்கீடு செய்யறீங்க யார் யாருக்கு எவ்வளவு பங்கு வைக்கிறீங்க தாய்க்கு இவ்வளவு தந்தைக்கு இவ்வளவு கணவனுக்கு இவ்வளவு மனைவிக்கு இவ்வளவு ஆண் பிள்ளைக்கு இவ்வளவு பெண் பிள்ளைக்கு இவ்வளவு குரான்ல பங்கு சொல்லப்பட்டிருக்கு அந்த பங்கேடின்படி பங்கு வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஏழைகள் வந்து விட்டார்கள் அல்ல சொல்றான் பங்கு வைக்கும் பொழுது உளுள் குருபா வந்துட்டாங்க நெருங்கிய உறவுகள் வந்து விட்டார்கள் வந்து விட்டார்கள் வந்து விட்டார்கள் என்றால் நீ என்ன செய்யணும் மூடி கூடாது நம்மளால இருந்தா என்ன பண்ணுவா பங்கு வச்சுக்கிட்டு இருக்கும்போது யாரா வந்தாங்கன்னு அப்படியே போர்வையை போத்திட்டு மாற யாருக்கும் எதுவும் தெரிஞ்சிடக்கூடாது கூடாது கமுக்கமா வேலையை முடிக்கணும் அல்லாஹ் சொல்கிறான் வந்து விட்டால் அவர்களுக்கும் கொஞ்சத்தை கொடுங்கள் அவங்களுக்கு பங்கே இல்லை நீ குறைஞ்சிட அல்லாஹ் விரும்புகிறான் ஆகவேதான் தோட்டத்துவாசிகளை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது அவங்க வந்துகிட்டு இருக்கிறான் ஏழை வந்துடக்கூடாதுன்னே பேசிட்டு வர்றான் பாக்குறாங்க எல்லாம் பாலா போய் ஒண்ணுமே இல்லாங்க பயிரிடப்பட்டதற்குண்டான அடையாளமே இல்லாமல் அளவுக்கு அங்கே நிலம் பால் படுத்தப்பட்டிருந்ததை பார்க்கிறார்கள் அந்த நிலத்தை பார்த்ததற்கு பிறகு அவர்கள் சொன்னார்கள் இன்னால வாழும் நாம் மனிதவரி விட்டோம் வேற இடத்துக்கு எதுவும் வந்துட்டோமா இது நம்ம தோட்டம் மாதிரி இல்லையே அப்படின்னு சொன்னாங்க அதற்கு பிறகு சுதாரித்துக் கொண்டு இல்லை இல்லை இது நம்முடைய தோட்டம் தான் பல் நஹ்னு மஹ்ரூமோன் நாம் அனைத்து நற்பாக்கியத்தையும் இழந்தவர்களாக ஆகிவிட்டோம் அவ்வளவுதான் நம்ம பாக்கியம்லாம் முடிஞ்சு போச்சு நஷ்டமடைந்து விட்டோம் நம்முடைய நற்பாக்கியத்தை நாம் இழந்து விட்டோம் என்று அவர்கள் சொன்னார்கள் அடுத்து சொன்னான் கால அவுசத்துகும் அவர்களில் ஒரு நல்லவர் சொன்னார் ஒரு நல்லவர் இருப்பார் எந்த கூட்டமா இருந்தாலும் ஒரு நல்லவர் இருக்க வேண்டும் நல்லவர் இருப்பார் அல்லாஹால் கால அவுசத்துகும் அவர்களின் நல்லவர் சொன்னார் நான் உங்களுக்கு சொல்லவில்லையா நீங்கள் அல்லாஹவை புகழ்ந்திருக்க வேண்டாமா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு செல்வத்தை தரும் பொழுது அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நன்மையை தரும் பொழுது நீங்கள் புகழ்ந்திருக்க வேண்டாமா நல்ல வார்த்தை அல்லவா பேசணும் தஸ்பீவு செய்யணும் சொல்லித் தர பாடம் நாம் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு செல்கிறோம் ஒரு சிரமமான சூழ்நிலையிலிருந்து நல்ல நிலைக்கு வருகிறோம் என்றால் நம்முடைய வாயிலிருந்து வருகிற முதல் வார்த்தை தஸ்பீகா இருக்கணும் அல்லாஹ் புகழ்றதா இருக்கும் தஸ்பீர் அல்லாஹ் புகழணும் இதன் பெருமை அல்லாவுக்குரியது சுபஹர் அல்லா அல்லா தந்தாப்பா எனக்கு என்ன இருக்கு எப்பவுமே ஒரு முஸ்லீமுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற அருக்குடைகளை எண்ணி தஸ்பீக செய்யக்கூடிய வார்த்தையா இருக்கணும் அப்படின்னு சொல்லணும் அந்த உணர்வோடு அல்லாஹுடைய அருடைகளை உணரணும் அல்லாஹுடைய அருடைகளை அந்த உணர்வோடு அணுகும் இன்னும் ஒரு வசனத்திலும் அல்லாஹியை சொல்வான் உலவுலா இது தகல்த்த ஜன்னத்த மாஷா அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய தோட்டத்திற்குள் நுழைந்த பொழுது வேறொரு அத்தியாயத்தில் வேறொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்வான் நீங்கள் உங்கள் தோட்டத்திற்குள் நுழைகின்ற பொழுது மாஷா அல்லா என்று நீங்கள் சொல்லியிருக்க கூடாதா அது வேறு சப்பு இது அல்ல அது வேறு சப்புவோம் அப்ப அல்லாஹுடைய ஒரு அற்குடை நாம் உணரும் பொழுது அல்லாஹ் நமக்கு தன் தரப்பில் இருந்து ஒரு நன் நன்மையை நமக்கு வழங்கும் பொழுது நாம என்ன சொல்லணும் செய்யும் அல்லாஹ் அல்லாஹ் சுபான் அல்லா அல்லாஹ் தூயவன் அஹமது இல்லா அல்லாவுக்கு எல்லா போகணும் அல்லா பாருங்க குரான்ல நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிற சிறிய அத்தியாயம் என்ன சொல்கிறான் உதவி வரும்போது வெற்றி வரும்பொழுது ஒரு ஐ தன்னாசை மக்கள் எல்லாம் இந்த மார்க்கத்தில் கூட்டம் கூட்டமாக ஒவ்வொரு குழுவாக இந்த மார்க்கத்தில் நுழைவதை நீங்கள் பார்க்கும் போது என்ன செய்யணுங்கிறான்

நமக்கு நன்மை நடக்கும் பொழுது அல்லாஹ் புகழணும் அதைத்தான் நல்லா இங்கும் சொல்லுகிறான் கூட்டத்தில் உள்ள அந்த நல்லவர் சொன்னாராம் கால ஊசத்துக்கும் அலம் லவ்லா தூ சத்தியம் நீங்கள் அல்லாவை புகழ்ந்திருக்க வேண்டாமா அல்லாவை புகழ்ந்திருக்க வேண்டும் என்று நான் சொன்னேன் சொல்லணே அல்லாவை புகழுங்க நம்ம பெருமிதத்தில் ஆடாதீங்க எல்லாம் கணக்கு பண்ணி அப்படித்தான் நடக்கும் அவ்வளவுதான் நாளைக்கு வெற்றி தான் எல்லாம் அறுவடை இத்தனை கிலோ வரப்போகுது அதை வச்சு அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் கற்பனை உலகத்துல மிதக்காதீங்கப்பா அல்லா புகழுங்க சொன்னனா இல்லையா ஆளு அவர்கள் சொன்னார்கள் சுபகான ரப்பினா இன்னா குன்னா பாலுமீன் அல்லாஹு தூயவன் இப்ப சொல்றாங்க எப்ப சொல்ல வேண்டியது அல்லாஹ் தனக்கு கொடுத்த பொழுது ஒரு நன்மையை கொடுத்த பொழுது அப்போது சொல்ல வேண்டிய வாத்திய சுபகான ரப்பினா அல்லாஹ் இன்னா குண்ணா பாலிமீன் நாங்கள் தான் அநியாயம் செய்து விட்டோம் தவறு செய்து விட்டோம் பிறகு ஒருவரை ஒருவர் பழித்துக் கொள்கிறார்கள்

அப்படி ஒரு அறிவுரை முன்வைக்கப்படுகிறது துன்பம் ஏற்பட்டு விட்டது நம்முடைய செயல்பாட்டினால் அல்லாஹவை நாம் நினைவு கூற இந்த துன்பம் ஏற்பட்டு விட்டது இந்த ஒண்ணும் நன்மையா மாத்துவான் அப்படின்னு சொன்னார் இந்த சம்பவத்தை மக்காவினுடைய இணை வைப்பாளர்களுக்கு அல்லாஹ் சொல்லி அல்லாஹ் சொல்கிறான் கதாலிக்கல் அதாப் இப்படித்தான்ட்டா என்னுடைய வேதனை இருக்கும் ஆகிரத்தி அக்பர் வேதனை இதை விட கூடியதாக இருக்கும் இந்த உதாரணத்தை உதாரணத்தை மக்காவில் உள்ள இணைவேட்பாளர்களுக்கு சொல்கிறார் நபியல் நாயகத்தை பைத்தியக்காரர் என்று விமர்சித்த கூட்டத்திற்கு சொல்கிறார் நபியல் நாயத்தின் தூதத்துவ பிரச்சாரத்தை ஏகத்துவ பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்த கயவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான் என்ன ஆட்டம் போடுறியா உனக்கு அதிகாரம் இருக்கின்ற ஆட்டம் அந்த தோட்டத்துவாசிகள் தங்களுக்கு தோட்டம் இருக்கிறது தங்களுக்கு செல்வம் இருக்கிறது தங்களுக்கு பொருளாதாரம் இருக்கிறது எல்லா பலமும் இருக்கிறது தாங்கள் என்ன காரியம் நடக்கும் என்று பெருமிதத்தில் இருந்தார்கள் அதே போல் மக்கா இணை வைப்பாளர்கள் தங்களுக்கு ஆட்சி இருக்கிறது அதிகாரம் இருக்கிறது நபியல் நாயத்தை ஒடுக்கி விடலாம் நபியல் நாயத்தை அடக்கி விடலாம் அப்படி நீ அவனுக்கு கொடுத்ததை எப்படி ஒரு வினாடியில இல்லாம ஆக்கணும் தோட்டம் ஒன்றுமில்லாமல் போனதோ விளைச்சல்கள் எதுவும் இல்லாமல் ஆனதோ அதுபோல உன்னுடைய உனக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த ஆட்சியையும் அதிகாரத்தையும் ஒன்றும் இல்லாமல் ஒரு வினாடியில் என்னால மாத்த முடியும் பால நடத்தன அல்ல கதாலிக்கல் ஆதாப் இப்படித்தான் என்னுடைய வேதனை இருக்கும் தூதர் சொல்றதை ஏத்துக்கிட்டு உன் வாழ்க்கையை திருத்திக்க உன்ன திருத்திக்க தூதர் சொல்கிற அறிவுரைக்கு கட்டுப்படு இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் நான் வழங்குகிற தண்டனையை விட அக்பர் மறுமையின் தண்டனை மிகக்கூடியதாக மிகப்பெரியதாக இருக்கும் என்று அல்லாஹ் ரூப்புள்ள சொல்லி இந்த உதாரணத்தின் பகுதியை நிறைவு செய்கிறான் பாருங்க இப்படி குரான்ல ஒவ்வொரு வசனத்தின் ஊடாக அல்லாஹ் நமக்கு நினைவூட்டுகிற மக்கா மக்கள் இணை வைப்பாளர்களுக்கு சொல்றான்னா இது அவங்களுக்கு மட்டும் முடியதில்லை நீங்கள் எல்லா காலத்திலையும் குரான் அருளப்படும் பொழுது மக்கள் எந்த தன்மையில் இருந்தார்களோ அப்படித்தான் மறுமை நாள் வரையிலையும் மக்கள் இருப்பாங்க எந்தெந்த கூட்டம் தான் ரசுல்லா காலத்துல இருந்துச்சோ அதே தன்மை கொண்ட கூட்டம் தான் இன்னைக்கும் இருக்கும் ரசுல்லா காலத்தில் என்னென்ன கூட்டம் இருந்தது ரசுல்லா என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாத கட்டுப்படாத ரசுல்லா சொல்வதை செவி ஒரு கூட்டம் இணை என்கிற கூட்டம் இன்னைக்கும் அதே கூட்டம் இருக்கும் இணை என்கிற கூட்டம் இருக்கும் லசுல்லா சொல்வதை கட்டுப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையை திருத்திக் கொள்ள முன் வருகிற கூட்டம் மோமின்கள் இன்னைக்கும் அந்த மோமின்கள் இருப்பார்கள் பதினாவில் முஸ்லிம்கள் போலவும் இறை மறுப்பாளர்களை சந்தித்தால் அவர்களை போலவும் நடிக்கிற நயவஞ்சர்கள் முனாபிக்க்கள் இன்னைக்கும் அந்த முனாஃபிக்கின்கள் இருப்பாங்க எல்லா காலத்திலையும் ரசுல்லாஹ் சந்தித்த அந்த மக்களின் இயல்புகளில் ஒவ்வொரு கூட்டம் பேருத மாறும் அன்னைக்கு அபுஜகன் இருப்பான் இன்னைக்கு வேற பேர்ல இருப்பான் அன்னைக்கு உத்துபான் இருப்பான் இன்னைக்கு வேற பேர்ல இருப்பான் அன்னைக்கு சைபா என்று இருப்பான் இன்றைக்கு வேறு பேர்ல இருப்பான் பேரு வேற கேரக்டர் ஒண்ணுதான் பண்புகள் ஒன்றாகத்தான் இருக்கும் ஆகவே மக்காவில் உள்ள இணைப்பாளர்களுக்கு சொன்ன இந்த உதாரணம் இன்றைக்குள்ள காலகட்டத்திற்கும் தேவையான ஒன்று நாம பேரே வந்து அப்துல்லா அப்துல் ரஹ்மான் வச்சிட்டதுனால முஸ்லீம் ஆயிட மாட்டோம் அல்லாஹ் குரான்ல சொல்லுகிற இந்த கட்டளைகளை கவனித்து அல்லாஹ் குரானில் சொல்கிற இந்த அறிவுரையை செவிமடுத்து நம்முடைய வாழ்க்கையை நாம் திருத்திக் கொள்ள முன்வரவில்லை என்றால் நாமும் அந்த கூட்டத்தாரை போல் ஆகிவிடுவோம் அல்லாஹ் காப்பாற்றணும் ஆகவே குரானின் மூலம் நமக்கு சொல்லப்படுகிற அறிவுரைகளை கவனித்து சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையை சீர்திருத்தம் செய்து கொள்கிற நன்மக்களாக